அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தர்மன் வேலமன், BSMS MDல வந்து குணப்பாடம் படிச்சிருக்கேன். என்னுடைய சொந்த ஊர் வந்து தருமபுரி மாவட்டம். ஐயாவுடைய சித்தர் வாகனம் சித்தர் இலக்கியம் அப்படின்ற பாரம்பரியமாக அமைஞ்ச குருகுலத்தில் கடந்த ஒரு 2 வருஷமாக வந்து ஆன்லைன் மூலம் படிச்சுட்டு இருக்கிறேன். இவங்க டாக்டர் பிரீத்தி என்னுடைய ஜூனியர். ஐயாவோட தனிச்சிறப்பை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அவங்களும் கடந்த ஒரு 6 மாசமா ஐயாவோட ஆன்லைன் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஐயாவோடைய 2 வருஷம் எனக்கு ஆன்லைன் கிளாஸ் படிச்சிருந்தாலுமே டாக்டர் பிரீத்தி வந்து ஐயாவுடைய இப்போ அவங்க புதுசாக படிக்கிறாங்க. ஐயாவோட தனிச்சிறப்பை பற்றி அவங்க சொல்லுவாங்க. டாக்டர் பிரீத்தி.
வணக்கம், நான் பிரீத்தி வேல்முருகன், BSMS Siddha பட்டதாரி. நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். இப்போ நாங்க ஐயா கிட்ட 6 மாசமா ஆன்லைன்ல குருகுல முறையில படிச்சுட்டு இருந்தேன். என் சீனியர் அவங்க அறிமுகப்படுத்தி இப்போ ஐயா கிட்ட நேரடியா வந்து இலங்கையில குருகுலத்துல தங்கி படிச்சுட்டு இருக்கோம். ஐயாவை தேடி வந்ததுக்கான ஒரு சிறப்பு காரணம் என்ன அப்படின்றத பத்தியும் எங்க குருகுலத்தோட நோக்கத்தை பத்தியும் நான் கொஞ்சம் சொல்ல போறேன். ஒரு சித்த மருத்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கும் போது மணி, மந்திரம், ஔடதம் இது மூன்றையும் அடிப்படையாக கொண்டு இறைவனை சாட்சியாக கொண்டு செய்யப்படுற ஒரு மருத்துவ முறை தான் சித்த மருத்துவம். நாங்க பல்கலைக்கழக பாடத்திட்டமா படிக்கும்போது ஔடதங்கள், அதாவது மருந்தை மட்டுமே அடிப்படையா வச்சு படிச்சுட்டு இருக்கோம். அது வந்து பல்கலைக்கழக பாடத்திட்டத்துல குறையா சொல்ல முடியாது. சித்தர்கள் அப்படின்ற ஒரு ஞானிகள்னால உருவாக்கப்பட்ட அந்த மருத்துவ முறை 12 ஆண்டு காலமா ஒரு குருவின் கீழே இருந்து நம்ம குருகுல முறையில பயின்ற ஒரு முறையாதான் கருதப்பட்டிருக்கு. அதை நம்ம ஒரு குறுகிய காலத்துல ஒரு பாடத்திட்டமா வகுக்கும் போது என்ன வருமோ அதை மட்டும்தான் நாங்க படிச்சுட்டு வந்திருக்கோம். நாங்க படிச்சதை வச்சோ இன்னும் என்னோட சீனியர்கள் ஒரு MD, PhD இவங்க முடிச்சதை வச்சுமே ஒரு சிறப்பான சித்த மருத்துவரா ஏன் இருக்க முடியல அப்படின்றது என்னோட ஒரு கேள்வியா இருந்துச்சு. ஒரு 100 பேரை பார்த்து ஒரு 50 பேர் 70 பேர் சரியாகுறாங்க. ஆனா ஏன் ஒரு 10 பேரை பார்த்தாலும் அவங்கள முழுமையா நம்மளோட சித்த மருத்துவ முறையினாலேயே அந்த நோயெல்லாம் கணிச்சு ஒரு மருத்துவர்னால முழுமையா ஒரு சிறப்பான சித்த மருத்துவரா இருக்க முடியல அப்படின்றத நோக்கி என்னோட தேடல் இருந்தப்போ நிறைய இடங்கள்ல நான் போய் நிறைய மூத்த மருத்துவர்களையும் அங்கேயே தமிழ்நாட்டிலேயே வைத்தியர்களா இருக்க நிறைய பேரை போய் சந்திச்சு நிறைய பேசியிருக்கேன், நிறைய பேர்கிட்ட கத்துக்க போயிருக்கேன். அப்போ அங்கெல்லாம் பார்க்காத ஒரு தனி சிறப்பை எனக்கு இவருக்கிட்ட இருந்து மட்டும்தான் இது கிடைக்கும் அப்படின்றது எனக்கு ஐயா கிட்ட மட்டும்தான் தோணுச்சு. அதனாலதான் ஐயாவை தேடி இங்க நாங்க நேர்லயே வந்திருக்கோம். மணி, மந்திரம், ஔடதம் இது மூன்றுலையும் ஐயா வந்து வித்தகரா இருக்காரு. இப்போ தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா ஒருத்தர் குறிப்பிட்ட ஒரு துறையில மட்டுமே செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வந்து நாடி சிறப்பா பார்ப்பாங்க, ஒருத்தர் நோய்களை சிறப்பா கணிப்பாங்க, ஒருத்தர் நல்லா மருந்து செய்வாங்க, ஒருத்தர் வர்மா மட்டுமே பண்ணுவாங்க.
ஆனா முழுமையா எல்லா விஷயங்களையும் ஒருங்கே ஒருத்தரே சாதனையா பண்ணிட்டு இருக்கிறத நான் ஐயாவை தான் பார்த்தேன். ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இறைவனை சாட்சியா கொண்டு செய்யப்படுற ஒரு மருத்துவ முறை சித்த மருத்துவம்னு. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இறைவன்னா யாரு, எதுக்காக இறைவனை கும்பிடுறோம், எப்படி கும்பிடுறோம் அப்படின்ற ஒரு சரியான முறையே தெரியாம இவங்க அப்படி சொன்னாங்க, எங்க வீட்டுல இப்படி இப்படித்தான் கும்பிட்டுட்டு வரோம் அப்படின்ற ஒரு நிறைய மூட நம்பிக்கைகள்னால மூழ்கி நம்ம தவறான முறையில தான் வந்து நமக்கே தப்புனே தெரியாம தவறான முறையில தான் பயணிச்சுட்டு இருக்கோம். இங்க வந்து நேர்ல பார்த்தப்போதான் இறை வழிபாடோட முக்கியத்துவமே ரொம்ப வியப்பா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு பார்வையில ஏன் நம்ம அங்க எங்கேயுமே பார்த்தது இல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது. தமிழ்நாட்டுல நிறைய பேர் போய் பார்த்தப்போ ஒரு அவங்க கிட்ட இருந்த பழங்கால கருவிகளுக்கும் ஐயா கிட்ட இருக்க கருவிகளுக்கும் அவ்வளவு வித்தியாசம் இருக்கு. அங்க ஒரு 40-50 வருட பழமையான கல்வங்களை நான் பார்த்திருக்கேன் அப்படின்னா, ஐயா கிட்ட 600 வருட பழமையான கல்வத்தை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஐயா கிட்ட இருக்க கருவிகள் ஒன்றொன்றுமே அவ்வளோ பழமையான விஷயங்களாகவும் ஐயாவோட பரம்பரையில சேகரிச்சு வச்சிருக்க ஏடுகள் அவ்வளோ நிறைய ஏடுகள் வந்து முக்கியத்துவம் பெற்று இருக்கு. ஒரு 14 தலைமுறைகளா இதை அவங்க காப்பாத்திட்டு வராங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க சூட்சுமங்களையும் ரகசியங்களும் சித்தர்கள் குறிப்பிட்ட உண்மைகளையும் வச்சிருப்பாங்க அப்படின்றதுதான் இங்க பார்க்கக்கூடிய விஷயமே. இந்த ஞானத்தை மேலும் அப்படியே தொடர்றதுக்காக ஐயா எவ்வளவு அர்ப்பணிப்பு பண்ணியிருப்பாரு, ஒரு விஷயத்தை எப்படி தேடி இருப்பாரு அப்படின்றத நான் ஒரு பேச்சிலேயே பார்த்தேன். ஒரு விஷயத்த பேசுறோம் அப்படின்னா ஆதாரம் இல்லாம ஐயா பேசவே மாட்டாரு. சும்மா இங்க படிச்சேன் அவங்க சொன்னாங்கன்னா நம்ம ஐயாட்ட வந்து ஒன்னும் பேசவே முடியாது. அதுக்கான ஒரு நம்ம என்ன பேசினாலும் மருத்துவம் மட்டும் கிடையாது, எந்த துறையை பத்தி பேசினாலும் எதை பத்தினாலும் ஐயா சொல்லுவாரு, ஆதாரத்தோட சொல்லுவாரு. அதுதான் ஐயாவோட தனி சிறப்பே. அது உண்மை அப்படின்னு ஏத்துக்கிற மனப்பக்குவம் தான் நம்ம கிட்ட இருக்கணுமே தாண்டி இன்ன வரைக்கும் ஐயா கிட்ட நான் உண்மையை இல்லாததை சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயத்த நான் பார்த்ததே கிடையாது. உண்மையை தெரிஞ்சுக்கணும், நான் என்னோட அறிவை கத்துக்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இருக்கவங்களுக்கு ஐயாவை தாண்டி வேற எந்த ஒரு இடமே சிறப்பான ஒரு உதவியா இருக்காது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட உறுதியான கருத்து. ஏன் அப்படின்னா ஐயா ஆசிரியரா இருக்கிறது இல்ல, குருவா இருக்காரு. அவரோட பிறவியின் நோக்கம் என்ன, ஏன் பிறந்திருக்கோம், ஒரு மனிதனா நம்ம என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது, அதையும் தாண்டி ஒரு மருத்துவரா எப்படி இருக்கணும், ஒரு விஷயத்தை எப்படி கையாளணும், ஒருத்தர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு ஒரு வாழ்க்கை நெறிமுறைகளையும் சேர்த்தி நம்ம எப்படி சாதிக்கணும் அப்படின்றத நோக்கி மட்டும்தான் ஐயா வந்து வழிகாட்டுவாரு. அப்படி இருக்க ஒரு காரணத்தினாலதான் அவர் ஆசிரியர்ல இருந்து தனிப்பட்டு அவர் ஒரு குருவா இருக்காரு.
குருவா இருக்கிறாரு.
ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டுல நம்ம ஒரு மருத்துவ பட்டதாரியா இருந்து பாக்குறதுக்கும் ஐயாவோட பார்வைக்கும் நான் நிறைய வித்தியாசங்களை பார்த்தேன். இப்போ ஒரு லங் டிசீஸ், கிட்னி டிசீஸ் அப்படின்னா ஒரு டிசீஸையும் சிம்டமையும் வச்சு பார்க்காம ஐயா இந்த நோயாளிக்கு இந்த நோய் எந்த காரணத்தினால, அதாவது உடம்புல வேற எங்கேயா வேற இடத்துல இருந்தோ வேற காரணிகள்னாலயோ எப்படி வந்திருக்கலாம் அப்படின்ற ஆணி வேற கண்டுபிடிச்சு அந்த காரணத்துக்கு தான் ஐயா மருந்து தருவாரே தாண்டி நம்ம சொன்ன குறிகுணங்கள் எதுக்குமே ஐயா இது வரைக்கும் மருந்து தந்ததில்லை. அதனாலதான் இவர் கொடுக்குற மருந்துகள்ல அந்த காரணம் சரியாகி அந்த நோயாளிக்கு முழுமையா அந்த நோயே குணமடையுது. இப்ப மருந்து செய்யற பட்டறைகள் நிறைய வகுப்புகளுக்கெல்லாம் போனப்போ இப்போ ஒரு ரசத்தை பர்ஃபார்ம் பண்றோம், ரசகந்தி மெழுகு பண்றோம் அப்படின்னா இப்ப பாக்குற சித்த மருத்துவர்கள் எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளவு ஒரு கடினமான முறை, எவ்வளவு நேரம் உட்கார்ந்து அரைக்கணும், எவ்வளவு கஷ்டப்படணும், ஒரு பெரிய ப்ராசஸ் அப்படின்னு இருக்கும்போது நாங்க இங்க தங்கி இருக்கும் போது ஐயா 10 நிமிஷத்துல எங்களுக்கு ரச பற்பம் செஞ்சு காட்டிட்டாரு. சுத்தி செஞ்ச ரசத்துல இருந்து ரசகந்தி மெழுக 10 நிமிஷத்துல செஞ்சு காட்டுறாரு. அப்படி இருக்கும்போது அங்கதான் இவரோட தனி சிறப்பு நமக்கு தெரியுது. இவங்க ரசவாத வர்க்கத்துல இருக்கனால 14 தலைமுறைகளா ரசவாதிகளா இருக்காங்க, காயக்கற்ப சாதனையாளர்களா இருக்காங்க அப்படின்னா இவங்க நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அது நடந்திருக்கு? நம்ம கிட்ட ஏடுகள் இருக்கு தமிழ்நாட்டுல, ஆனா நடக்கல. இவர் ஏடும் வச்சிருக்காரு, நடத்தியும் காட்டியிருக்காரு. அப்படிங்கும் போது நமக்கு ஒரு நம்பகத்தன்மை இங்க இருக்குல்ல, அதுதான் இங்க குறிப்பிடுற விஷயமா இருக்கு. ஐயா வந்து எல்லாத்தையும் எங்களுக்கு வந்து ஒரு ஆதாரத்தோடயே நிரூபிச்சுதான் காட்டிட்டு இருக்காரு. ஒரு ரசவாதியா இருக்கனாலதான் அவ்வளோ சீக்கிரமா அவ்வளோ விரைவில் அந்த ரசத்தை பற்பம் செஞ்சு எங்களுக்கு காட்டவும் முடிஞ்சுது. அவ்வளவு சூட்சுமங்கள் வந்து அவங்க கிட்ட இருக்கு அந்த வர்க்கத்துல சேர்ந்து வந்தனால.